எத்தனை மாதம் கண்ணுக்குட்டி?
1.5 மாதம்.
எவ்வளோ தாத்தா விலை சொல்கிறீங்க?
விலையா 29 ரூபா சொன்னா.
ஆ, மேய்ச்சல் மாடுங்களா? ம். எவ்வளோ சொல்கிறீங்க விலை? 25ஆ? எத்தனை லிட்டர்ண்ணா பால் கறக்குது? 6 6 வருதுங்களா? எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா? தாத்தா என்ன மாடு தாத்தா?
ஆ சொல்லு.
நாட்டு மாடா கிராஸுங்களா?
நாட்டு மாடா.
நாட்டு மாடுங்களா?
ஆ
ஆ, எத்தனாவது மாடு தாத்தா இது? இது கண்ணுக்குட்டி?
இதா பல்லு 6 பல்லு.
ம், 6 பல்லுங்க. ஆ, சென மாடுங்களா?
கண்ணுதான்.
சரி, எத்தனை சென தாத்தா?
9 9 முக்கால்.
9.75ங்களா? எத்தனை கண்ணுக்குட்டி இதுக்கு? எத்தனை கண்ணுக்குட்டி?
கருவடி தெரியாது.
கண்ணுக்குட்டி தெரியும்.
9 3/4 மாதம்.
மாடு மாடு 9.75 மாசங்களா? எவ்வளோ விலை தாத்தா?
விலை 46 ரூபா சொல்லுது.
ம். சுழி சுத்தங்களா?
சூர்யா தெரியாது நமக்கு.
அது துணி தெரியாதா? நீங்கள் வியாபாரிங்களா நீங்கள்?
ஆமாம்.
சரி தாத்தா.
வணக்கம்.
ஆ, வணக்கம் தாத்தா. என்ன மாடு தாத்தா இது? நாட்டு மாடா பசு மாடுங்களா? இது கிராஸுங்களா?
கிராஸ்.
கிராஸுங்களா? எத்தனை கண்ணு கொடுத்தா தாத்தா இது?
மூணாவது.
மூணாவது கண்ணு விடலா? எத்தனை பல்லு தாத்தா அந்த மாட்டுக்கு?
கடமளப்பு.
பல் முளைப்பா? சரி தாத்தா. எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
4 4 வரும்பா.
எத்தனை மாதம் கண்ணுக்குட்டி?
1.5 மாசம்.
1.5 மாதம் கண்ணுக்குட்டிங்களா? ம். எவ்வளோ தாத்தா விலை சொல்கிறீங்க? விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
விலையா 29 ரூபா சொன்னா.
ஆ, 29 ரூபாவா? ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கண்ணா.
ஆ, மாடு இது கிராஸுங்களா நாட்டு மாடுங்களா ஐயா?
கிராசு கலப்பு.
கிராஸ்.
கிராசு.
எத்தனை கண்ணுக்குட்டிங்க இது? எத்தனை கண்ணுக்குட்டிங்க?
ரெண்டாவது கன்று.
ம். எத்தனை லிட்டர் பால் கலக்குது?
3 லிட்டரு.
3 லிட்டருங்களா? எத்தனை பல்லுங்க இது? எத்தனை பல்லு?
5 பல்லு.
5 பல்லுங்களா? சுழி சுத்தங்களா? சுழி சுத்தங்களா? இது எத்தனை மாதம் கண்ணுக்குட்டிங்க ஐயா இது? கண்ணுக்குட்டி எத்தனை மாதம்?
கண்ணுக்குட்டி 5 மாதம்.
5 மாதங்களா? மேய்ச்சல் மாடுங்களா? ம். எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
25.
25ஆ? வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஆ, வணக்கம் தாத்தா. என்ன மாடு தாத்தா இது?
பசுமாடு.
பசு மாடு தான். கிராஸா இல்லை நாட்டு மாடுங்களா?
கிராஸ்.
கிராஸுங்களா? எத்தனை பல்லு தாத்தா?
கடை ஏறிச்சு.
இந்த தாத்தா கடை ஏறிச்சிங்களா?
கடை ஏறிச்சு.
எத்தனை கண்ணுக்குட்டி தாத்தா இது?
மூணாவது கன்று.
மூணாவது கண்ணுக்குட்டிங்களா? இல்லை எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
3 3 வருது.
3 3 வருங்களா? சுழி சுத்தங்களா?
எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாதுங்களா?
மேய்ச்சல் மாடு தாத்தா?
ஆ, மேயுது நல்லா மேயுது.
மேய்ச்சல் எப்படி தாத்தா? மேய்ச்சல்லாம் பிரச்சனை இல்லை. ம் ம் ம். எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
35,000 சொல்கிறேன்.
35,000 சொல்கிறீங்க. ம். எத்தனை கண்ணுக்குட்டி தாத்தா இது?
மூணாவது கன்று.
மூணாவது கண்ணுக்குட்டி. ஓகே தாத்தா, நன்றி தாத்தா. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
நம்பர் எந்த ஊர்ண்ணா?
விஜயமனகரம்.
ஓகேண்ணா. என்ன மாடுண்ணா இது? கிராஸுங்களா?
ஆ
கிராஸுங்களா? எத்தனை பல்லுண்ணா மாடுக்கு?
4 பல்லு.
நாலு பண்ணலாம். என்ன சனியாக இருக்குங்களா?
ஆ இல்லை.
சனியாக இல்லைங்களா? எத்தனை கண்ணுக்குட்டி ஏதாவது இருக்குங்களா?
ஆ போட்டுது.
போட்டுங்களா? எத்தனை கண்ணுக்குட்டிண்ணா?
ரெண்டாவது
ரெண்டாவது கண்ணுக்குட்டிங்களா? எத்தனை லிட்டர்ண்ணா பால் கறக்குது?
இது 6 6 வரைக்கும்.
6 6 வருதுங்களா? ம் ம். எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
30,000 சொல்கிறோம்.
30,000 சொல்கிறேன். எவ்வளோ கேட்குறாங்க?
27 கேட்குறேன்.
27 கேட்குறாங்க. எத்தனாவது பல்லுண்ணா இது?
4 பல்லு.
4 பல்லுங்களா? ரொம்ப நன்றிண்ணா. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். எந்த ஊர் ஐயா நம்மளுது?
அதே ஒரு தான் துருவம் தான்.
துருவம் தானா? என்ன மாடுங்க ஐயா? கிராஸுங்களா பசு மாடுங்களா?
பசு மாடு கிராஸ் மாடு. இது
கிராஸ் மாடு தான். என்ன சனியா இருக்குங்களா?
சென்னை இல்லை, வெறும் மாடு தான்.
வெறும் மாடு தான். எத்தனை பல்லுங்க ஐயா?
பல்லு சேர்ந்துக்கிச்சு.
பல்லு சேர்ந்துச்சுங்களா? சுழி சுத்தங்களா?
எதுவும் இல்லை,
எதுவும் இல்லை. மேய்ச்சல் எப்படிங்க?
நல்லா மேயும், நல்லா தவிடு திங்கும்.
எத்தனை லிட்டர் பால் கறக்குங்க?
எந்த குறையும் இல்லை.
பால் எத்தனை லிட்டர் கறக்குங்க?
பால் 5 லிட்டர் வரும்.
காலைல 5 சாயந்தரம் 5ங்களா?
காலையில் 5, சாயந்தரம் 3.
எவ்வளோ ஐயா விலை சொல்றீங்க? எவ்வளோ? 30ங்களா? என்ன ஒரு 27 ரூபா வந்தா கொடுத்துருவீங்களா?
27 கேட்குறாங்க, நான் கொடுக்கலங்கிறேன்.
கொடுக்கலையா? 30 தான். சரிங்க சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. வணக்கம்ண்ணா.
ஆமாம் சொல்லுங்கண்ணா.
நம்ம பேர்ண்ணா?
என் பேர் பழனிண்ணா, பிரதி மங்கலண்ணா.
பிருத்திவிமங்கலம். என்ன மாடு, என்ன மாடுண்ணா இது?
ஆ
கிராஸுங்களா மாட்டை மாடுங்களா?
இது கிராஸ் மாடு தாங்க.
கிராஸ் மாடுங்களா? எத்தனை கண்ணுக்குட்டிண்ணா இது?
இது ஃபஸ்ட்டு கண்டுக்கிட்டீங்கண்ணா.
ஃபஸ்ட்டு கண்ணுண்ணா. மாட்டுக்கு எத்தனை பல்லுண்ணா?
இது 4 பல்லுண்ணா.
எத்தனை? 4 பல்லுங்களா? எத்தனை லிட்டர் பால் கறது?
இது அந்த மாடு மாறி இருக்குண்ணா.
எத்தனை?
அந்த மாடு தான் இந்த மாடு.
இந்த மாடு, இந்த மாடு தானே இது?
இந்த மாடு
அப்போ இது இது கூட தானே தானா?
இது தாய்.
சரி சரி. அப்போ இந்த மாடு எத்தனை பல்லுண்ணா?
இது 5 லிட்டரு கறங்க.
எத்தனை பல்லுங்க?
இது 6 பல்லு கடை ஏறிச்சு.
6 பல்லுங்களா? சுழி சுத்தங்களா?
ஆ சரி சரி.
மேய்ச்சல் எப்படின்னா?
ஆ மேய்ச்சல் நல்லா மேயும்.
மேய்ச்சல். எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
27 சொல்கிறேண்ணா.
27ங்களா? இது எத்தனை கண்ணுக்குட்டி?
இது ரெண்டாவது கண்டுக்கிட்டேன்.
ரெண்டாவது கண்ணுக்குட்டி தானா? எவ்வளோ விலைக்கு வந்தால் கொடுத்தலான்னு இருக்கீங்க?
ஒரு 1000 ரூபா கம்மியாக கொடுப்போம்.
6. ம். நன்றிண்ணா. ஓகேண்ணா. இது எத்தனை கண்ணுக்குட்டிண்ணா இது?
ஃபர்ஸ்ட் கண்ணு விட்டுண்ணா. இதை
ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டிங்களா? எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இது 7.5 சொல்கிறேண்ணா.
ம். எப்படின்னா நாட்டு மாடுங்களா கிராஸுங்களா?
இல்லை கிராசுங்க, நல்லா 5 லிட்டர் பால் கறக்குங்க.
அப்படிங்களா? ஆ ஆ. எவ்வளோ விலை சொன்னீங்க?
7.5 சொல்லிங்க.
எவ்வளோ கேட்குறாங்க?
6.5 வரைக்கும் கேட்குறாங்க.
கொடுக்குறீங்களா?
கொடுக்குறதாங்க, கொடுக்குறதா.
ம் ம் ம்.